தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் ஆயக்குடி கிராமம் மற்றும் வெட்டிக்காடு கிராமத்துல இரண்டு திருப்பணிகள் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல பண்றதா வந்து இருந்தது. மிகப்பெரிய ஒரு சிவலிங்க பிரதிஷ்டை பண்றதா இருந்தோம். ஆனா தவிர்க்க முடியாத காரணம், குறிப்பா வந்து டெல்டா மாவட்டங்கள்ல அதிகமான மழைப்பொழிவின் காரணமாக மழை ரொம்ப பெஞ்சதுனால இந்த திருப்பணியை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கோங்க. இந்த திருப்பணி பார்த்தீங்கன்னா இந்த வார சனி ஞாயிறுல நடைபெற அதிக வாய்ப்புகள் இருக்கு. தேதி இன்னும் வந்து குறிக்கப்படலை. தேதி குறித்தோன்னே நான் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு இதை சொல்றேன். மழையிலையும் கோச்செங்கட்சோழ அறக்கட்டளை மூலம் சுவாமிக்குரிய ஆவுடையும் நந்தியபெருமானும் வரவழைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய திருப்பணி செய்ய இருக்கிறவங்க. இதுல வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை, கோச்செங்கட் சோழன் அறக்கட்டளை, Ariyatha Aalayangal, தமிழர் குலம் மற்றும் வெட்டிக்காடு ஆயக்குடி கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து மிகப்பெரிய திருப்பணி செய்ய இருக்கிறோம். தேதி விரைவில் அறிவிக்கப்படும். முடிந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு திருப்பணிக்கு உதவி செய்யுங்க. இல்லைன்னா இப்படி ஒரு மிகப்பெரிய திருப்பணி நடக்க இருக்கு அப்படின்னு சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க.